சீரமைக்கப்படும்? இதனால் போக்குவரத்து நெரிசல்கள், போக்குவரத்து இடையூறுகள் பொதுமக்களுக்கு ஏற்படுகிறது. அதற்கான தீர்வு எப்போது எட்டப்படும் என்பது குறித்த விரிவான விவரங்கள்.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பேரூராட்சி ஒன்னாவது வார்டு பகுதியில் சின்னசாமி தெரு பகுதியில் வந்து நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வெட்டு மற்றும் பாலம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பணிகள் தொடங்கிய நிலையில் தொடர்ந்து அந்த சாலைகள் துண்டிக்கப்பட்டது. துண்டிக்கப்பட்டதால் அப்பகுதியில், அதாவது சின்னசாமி தெரு, மணல் கொள்ளை, கோட்டை கொள்ளை போன்ற பகுதிகளில் செல்லும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இவர்கள் செல்வதற்கு பாதை இல்லாததால், அதாவது பால பணிகள் நடைபெற்று வருவதால் பாத பாதை இல்லாததால் ஆற்றில், அதாவது சரஸ்வதி ஆற்றில் கடந்து செல்கின்றனர். மழை இல்லாத காரணத்தை மழை இல்லாத பொழுது ஆற்றில் கடந்து செல்கின்றன. தற்பொழுது மழை பெய்து வருவதால் ஆற்றில் தண்ணீர் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் இருப்பதால் தண்ணீரிலும் கடந்து செல்கின்றனர். இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனங்கள் ஓட்ட முடியாமல் கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். பால பாலம் கட்டுமான பணிகள் வந்து தொடர்ந்து தொடர்ந்து தொடங்காமல் பாதியில் நிறுத்தப்பட்டு இருப்பதால், சாலை துண்டிக்கப்பட்டு இருப்பதாலும் பள்ளி மாணவர்களும் நோயாளிகளும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். தற்பொழுது பாலாற்றில் உள்ள தண்ணீரில் நடந்து செல்கின்றனர். கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். கல்வெட்டு பணிகளை விரைந்து முடிக்கப்பட வேண்டும் என்பது பேரூராட்சியில் மனுக்களும் அளிக்கப்பட்டிருந்தது. இது குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், எனவே மாவட்ட நிர்வாகம் ஆற்றில் கடந்து செல்லும் மக்களுக்கு முறையாக பாலம் கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்கப்பட வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. கனகராதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குமார்.
கோட்டக்கொல்லி கிராமத்தில் இருக்கோம். அங்கே வந்து பால வேலை நடப்பு நடந்துட்டு இருக்கு. அந்த பால வேலை நடப்பு நடந்துட்டு இருக்கிறதுனால ஸ்கூல் பசங்க அந்த பால வேலைக்கு முழுசாக முடியல. ரெண்டு மாசமா அப்படியே இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மழை சீசன்றதுனால நாங்களே வழி ஆற்றுல ரெடி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்த மழை சீசன் வந்ததுனால ஆற்றுல ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருக்கு. ஸ்கூல் பசங்க போகிறதுக்கோ உடம்பு சரியில்லை எமர்ஜென்சி போகிறதுக்கோ வழி வசதி இல்லை. அதை ரெடி பண்ணி தர சொல்லி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம்.
மொத்தம் ஐம்பது குடும்பம் வசிக்குது. இதில் ஒரு முப்பது பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. அவங்களால டைமுக்கு ஸ்கூலுக்கு போக முடியல. ஒரு பதினஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுது இந்த வழி இல்லாததுனால. இந்த வழி இருந்தாக்க ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போக வேண்டியது. இதனால் ரொம்ப பாதிக்கப்படுறோம். இந்த வழியை கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணி தரணும்னு கேட்டுக்கிறோம்.
பாலம் ரெடி பண்ணுங்கிறாங்க. அது வந்து சரிவர வந்து பார்த்தீங்கன்னா சீராக வந்து சீரமைக்கலை. பாலம் உடஞ்சிட்டு இருக்கிறதுனால பசங்க வந்து போகிற வர வந்து பார்த்தா வயசானவங்கலாம் கீழே விழுறாங்க, அடிபடுறாங்க. பசங்கள்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கொஞ்சம் இந்த வழியை மட்டும் ரெடி பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க தற்காலிகமாக. வார்டு உறுப்பினர் வந்து செஞ்சுட்டு இருந்தார். அவர் வந்து எங்களால் இப்போ முடியாது, பில்லு வரல, அதனால் எங்களால் செய்ய செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. அதனால் நாங்கள் வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து கோரிக்கை வைக்கிறோம்.
வந்து ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு கிளியர் ஆகி. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து பில்லு கிடைக்கலன்ட்டு இந்த பா பாலத்தை அப்படியே ரெடி பண்ண முடியாத அப்படியே வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து கதிரிவேல்கிட்ட கேட்ட கா கான்ட்ராக்ட் எடுத்தாலும் அவர் சொன்ன அப்படி இந்த எனக்கு பில்லு வந்து இன்னும் கிளியர் ஆகலை, நான் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன், இப்போ பில்லு கிடைச்சோன்னா நான் கிளியர் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி.
ரெண்டு மாசமா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இந்த வழியில போறவங்க வர்றவங்கலாம் கீழே விழுந்து எழுந்து வராங்க. வீட்டுக்கு வெளியில வேலை போறவங்க வெளியில வேலைக்கு போறவங்களும் விழுந்து எழுந்து வராங்க. குழந்தைங்க விழுந்து எழுந்து வருது. எமர்ஜென்சிக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தைய தூக்கின்னு போனோம்னா கூட முடியாது, தண்ணி தேங்கி இருக்கு.
இப்போ மழை காரணத்தினால தண்ணி தேங்கி நிற்கிது. அதுலேயும் போகிறதுக்கு சிரமமாகிது. ஸ்கூல் பசங்களுக்கு, பெரிய ஆளுங்களுக்கு, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு, வேலைக்கு போய் வரவங்க எல்லாருக்குமே சிரமமாகுது. அதனால் இந்த பாலத்தை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முயற்சி எடுத்து ரெடி பண்ணி தர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
தெருவிளக்கு தெருவிளக்கு தெருவிளக்கு.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும்